கோவிட்ல 75-80% மரணத்தை கொடுத்தது யாருக்கு கொடுத்துச்சுன்னா, கட்டுப்பாடு இல்லாத அலட்சியமாக இருக்கக்கூடிய முதுமையில் இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாளிகள் தான் முதல்ல இருந்தாங்க. ஒரு நமக்கு தினம் வந்து நம்மளுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் செயலரும் சாயந்தரம் சாயந்தரம் 6 மணிக்கு ஏதோ ஸ்கோர் போர்டு சொல்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க, இன்றைக்கு 55 பேர் இறந்து போனாங்க, அதில் 48 பேருக்கு வந்து கோமார்பிடிட்டி இருந்துச்சு, 44 பேருக்கு வந்து கோமார்பிடிட்டி இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அது என்ன கோமார்பிடிட்டி? ஏற்கனவே அவர்களுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் குறைவை கொடுக்கக்கூடிய ஒரு சர்க்கரையோ இரத்த கொதிப்போ இருந்தவர்களில் இவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்கன்ட்டு. லான்செட் அப்படின்னு ஒரு பேப்பர் இருக்கு. அந்த லான்செட் மேகசின்ல ஒரு சமீபத்தில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. அவன் ரொம்ப அழகாக அனலைஸ் பண்ணி ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கான். என்ன போட்டிருக்கான்னா, இந்த சர்க்கரை நோயாளிகளில் எவ்வளவு பேர் வந்து இந்த கோவிடில் இறந்திருக்காங்கன்னு ஒரு புள்ளி விவரத்தை உலகம் முழுக்க எடுத்திருக்கான். அதாவது 2006லேருந்து 2022 வரைக்கும், 2006 எப்போ தெரியும், 19-20 தான் கோவிட் வருது. அப்போ இருந்து வருஷா வருஷம் எவ்வளவு சர்க்கரை நோயாளி இறந்து போகிறாங்க, 21-20 மட்டும் எவ்வளோ பேர் இறந்துருக்காங்கன்னு பார்த்தா ஸ்டெடியாக 45% சர்க்கரை நோயாளிகளுடைய மரணம் இந்த கோவிட் நேரத்தில் வந்திருக்கு. அப்போ நமக்கான ஒரு டேக் ஹோம் மெசேஜ் என்ன, இங்கிருந்து நம்ம வெளியே போகும்போது எடுத்து செல்ல வேண்டிய செய்தி என்னன்னா, கோவிட் வருது வரல, ஒருவேளை வந்தால் இங்கே இருக்கிறதுல என்னால் உறுதியாக சொல்ல முடியும் 15% பேருக்கு சர்க்கரை நோய் உறுதியாக இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டு புள்ளிவிவரம் அதுதான். 8 கோடி மக்களில் 1 கோடி மக்களுக்கு ஐஜிடி அப்படின்னா இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ் சொல்லுவாங்க. ஒரு ஆரம்ப கட்ட சர்க்கரை நிலையிலிருந்து ஆரம்பிச்சு ஒரு முற்றிய சர்க்கரை வியாதி வரைக்கும் இருக்கிறவங்க 1 கோடி பேர் இருக்காங்க. 8 கோடி பேர்னு வச்சுக்கிட்டோம்னா 1 கோடி பேர் இருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வெறும் 10-11% மக்கள் தான் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கான். சர்க்கரை நோய் இருக்கு, ஆனால் எனக்கு HbA1c 6.5க்குள்ளே இருக்குது சார், 6க்கு மேலே போகிறதில்ல சார், ஃபாஸ்டிங் எப்போவுமே 110 தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க வெறும் 10% தான். மீதி எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு நியூ இயர் சார், இன்னைக்கு சக்கரை பொங்கல் சாப்பிடலைன்னா எப்படி, இன்னைக்கு வந்து மைசூர் பாவு கொடுத்துட்டாங்க சார், நான் எப்படி வேண்டான்னு சொல்கிறது, வந்த இடத்துல காஃபியில் சுகர் போட்டு கொடுத்துட்டாங்க, நான் எப்படி வேண்டான்னு சொல்கிறது, இப்படி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி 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 சர்க்கரையை கட்டுப்பாடு இல்லாமல் வச்சுருக்காங்க. இன்னும் சில பேர் கொஞ்சம் பேர் இருக்கான் பயங்கரமான அறிவாளி, அந்த கான்ஸ்பிரசி மைண்ட் இருக்கான், சர்க்கரைன்னு ஒரு வியாதியே கிடையாது, இதெல்லாம் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க, எல்லாவனும் சேர்ந்து நம்பரை மாற்றி மாற்றி சொல்லிட்டு மருந்து விற்கிறதுக்காக சர்க்கரை வியாதியை உருவாக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து அவர்கள்லாம் ஒரு வேன் பிடிச்சி சர்க்கரை ஆஸ்பத்திரியை போய் பார்த்தாங்கன்னா அங்கே நடக்கக்கூடிய சிக்கல்களை தெரியும். ஏன் இதை ரொம்ப வலியுறுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, அலட்சியம் இருக்கக்கூடாது. எந்த ஒரு மருத்துவனாலும் எடுத்துக்கோங்க, சித்த மருத்துவமோ ஆயுர்வேதமோ நவீன மருத்துவமோ இல்லை வேறு மரபு மருத்துவ சிகிச்சைகள் எது வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நோயை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கணும். சரி, நோயை எப்படி கட்டுப்பாட்டில் வச்சிருக்குது? ஏன் நான் சொல்றேன்னா, 10% தான் பாதிச்சிருக்கா கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட 90 லட்சம் பேர் கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரையோடு தமிழ்நாட்டில் உலாவிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த 90 லட்சம் பேர்ல மருத்துவ அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னா, 30% அந்த 90 லட்சத்துல 30% பேர், அப்ப எவ்வளவு கணக்கு, 30 லட்சம் பேருக்கு தங்களுடைய ஆயுட்காலத்தில், இப்போ தமிழ்நாட்டினுடைய ஒரு சராசரி ஆயுட்காலம் 75 வயசு, 72 73 வயசு வரைக்கும் இருக்கலாம். ஸோ தங்களுடைய ஆயுட்காலத்தில் ஏதாவது ஒரு மாரடைப்போ புற்றுநோயினுடைய ஒரு தாக்கமோ இல்லை என்றால் சிறுநீரக செயலிழப்போ கண்டிப்பாக வரும் என்று அறிவியல் சொல்லுது. அப்போ 30 லட்சம் பேருக்கு நோய் வரும் என்கிற ஒரு தன்மையோடு தான் அவ்வளோ பேரும் நம்ம இருந்துட்டு இருக்கோம். 1 2 இல்லைங்க, 30 லட்சம். அப்போ நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்புணர்வு என்ன அப்படின்னா, இந்த நோயை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது. எனக்கு லேசாக சர்க்கரை கூடுற மாதிரி இருக்கா, என்னுடைய சர்க்கரை கட்டுப்பாடை விட்டு விலகி இருக்கிறதா, நான் எப்படி அதை சரி செய்து கொள்வது அப்படிங்கிற புரிதல் நமக்குள்ள இருக்கணும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நிறைய குட்டி குட்டி பிள்ளைங்க நம்மளை சுற்றி இருப்பாங்க. உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள், சின்ன பிள்ளைங்க. அடுத்த தலைமுறையை ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக பார்த்து கொள்ளணும். ஏன்னா இன்னைக்கு நாங்கள் படிக்கிற காலத்தில் வந்து சர்க்கரை வியாதினா 60 வயசுக்கு மேலே வரும்னு இருந்துச்சு. இன்னைக்கு சர்க்கரை வியாதி சராசரியாக யாருக்கு வருதுன்னா 35 வயசு 30 வயசுல இருக்கிறவங்களுக்கு. இனி வரக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு 25 வயசு 20 வயசுல சர்க்கரை நோயாளிகள் பெரிய அளவில் கூடுவாங்க. 25 வயசுல இப்போ நமக்கு ஒருத்தருக்கு 45 வயசு 50 வயசுல சர்க்கரை வியாதி இருக்குன்னா, நம்ம பிள்ளை இன்னைக்கு 18 வயசு 19 வயசுல இருக்குன்னா, அவன் 25 வயதில் சர்க்கரை நோயாளி வருவதற்கான சாத்தியம் 50% மேல. அப்ப அவர்களை இந்த நோய்க்குள் வராமல் பார்த்துக்கொள்ளணும்.